Modern Mayavi YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது சிங்கிள் டேக்கில் உலக அளவில் பயங்கரமாக இன்னைக்கு ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு நபர் நம்மளுடைய ஸ்டுடியோவுக்கு வந்திருக்காரு. நீண்ட இடைவெளிக்கு பிறகு அப்படின்னு சொல்லலாம். நடிப்பு அரக்கன், நடிப்பு ராட்சசன், ஸ்மைல் ஸ்டார், ரொமான்டிக் ஸ்டார். இன்னைக்கு ஒட்டுமொத்த சமூக வலைதளமும் அதே போல் இன்னைக்கு இருக்கக்கூடிய சேட்டலைட் சேனல்களும் போட்டி போட்டு டிராக்டர் துவாகர் அவர்களை வந்து எங்களுடைய சேனலுக்கு வாங்க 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 வாங்கன்னு கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மிஸ்டு கால், ஃபோன் எடுக்கக்கூட நேரம் இல்லை, ஆயிரக்கணக்கான மிஸ்டு கால் ஒவ்வொரு நாள் அவர்கிட்ட வந்துட்டு இருக்குது. மெசேஜ் வந்துகிட்டு இருக்குது, மெயில் வந்துட்டு இருக்குது, இப்படி பல விஷயங்கள் ஒவ்வொரு நாளும் வந்துகிட்டு இருக்கு. பல இடங்கள்ல இருந்து எங்களுடைய கடையை திறக்கிறதுக்காக டிராக்டர் துவாகர் வந்தாதான் எங்க கடையை திறக்க முடியும், வாடிக்கையாளர்கள் நிறைய பேர் வருவாங்க அப்படின்னு கையில கங்கணம் கட்டிக்கிட்டு இவருக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட ஒரு நபர் நம்மளுடைய ஸ்டுடியோவுக்கு நீண்ட இடைவெளிக்கு பிறகு இன்னைக்கு வந்திருக்கிறாரு. வணக்கம் டிராக்டர் துவார துவாகர் அவர்களே. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.
ஆஹ் இவருடைய பெருமையை அன்றாட பார்த்துட்டு இருக்கோம். சில பேர் கழுத படத்தை மாட்டி வச்சு என்னை பார் யோக வரும் அப்படிம்பாங்க. அதெல்லாம் அந்த காலம். இன்னைக்கு டிராக்டர் துவாகரை வந்து நிறைய பேர் ரோல் மாடலா பாக்குறாங்க அப்படின்னு நினைக்கும் போது மிகப்பெரிய ஒரு கைதட்டலை கொடுக்கலாம். அப்பேற்பட்ட தன்னம்பிக்கை உடைய ஒரு நபர் நம்மளுடைய ஸ்டுடியோக்கு வந்திருக்கிறாரு. வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம்மா, வணக்கம்மா.
சொல்லுங்க, இன்னைக்கு நம்ம ஸ்டுடியோக்கு வந்துட்டு போனதுக்கு அப்புறம் இன்னைக்கு பல பேர் உங்களை போட்டி போட்டு எங்களுடைய சேனலுக்கு வாங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க
ஆமாம்மா. அது உண்மதாம்மா. அது நெறைய பேர் கூப்பிட்டுட்டு தாம்மா இருக்காங்க. அது
இருக்காங்க. எப்படி இந்த வளர்ச்சி நீங்க பாக்குறீங்க?
நம்மகிட்ட முயற்சி இருந்தா அது வளர்ச்சியாமா தான் இருக்கும்.
ஆ
முயற்சி இருந்தா அது வளர்ச்சியா மாறிரும்மா. அது வந்து நம்மகிட்ட இருக்குமா.
ஆ ஆ
அதனால நம்ம என்னைக்கும் துவண்டு போகக்கூடாது.
ஆ
நம்மளோட முயற்சி போய்க்கிட்டே இருக்கும்.
ம்
அது நம்ம வளர்ச்சியா மாறிக்கிட்டே வரும்மா.
ம் இல்லை, ஆரம்பத்தில் நிறையா சேனலில் வந்து உங்களை இன்டர்வியூ எடுத்து உங்களை பெரிய ஆள் ஆக்கிவிட்ட சேனலுக்கு மறுபடியும் திருப்பி ஃபோன் போட்டு கூப்பிட்டா நீங்கள் ஃபோன் எடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு தகவல் வந்து உண்மையா?
அதனால எந்த ஒரு அப்படி இல்லம்மா. அது நம்ம போற இடத்துல நமக்கான ரெஸ்பான்ஸ் இல்லைங்கும்போது நம்ம அது பண்ண முடியாது இல்லம்மா. நம்ம மறுபடியும் மறுபடியும். ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்தா தான் நம்ம அந்த இடத்துக்கு ஏன்னா நம்ம என் அந்த அந்த ஸ்டார்ட்டிங்ல இருந்த மாரியே இல்லல்லம்மா.
இல்லை, ரொம்ப திமிரா பேசுகிறோம்னு சொல்கிறாங்களே, எப்படியா?
இப்போ அது திமிரு இல்லம்மா.
ஆ
என்னோட வே இதா சொல்லும்போது அவங்க அவங்களுக்கு திமிரா இது தெரியுது.
அவங்களுக்கு தெரியுது அப்படி.
ஆமா. அது வந்து அது நம்ம ஒண்ணும் பண்ண முடியாதும்மா. அது நம்ம அது அவங்களோட மனநிலை.
ஆ ஆ
ஏன்னா இப்ப நான் எனக்கும் வே வேலைகள் இருக்கு. டிராக்டர் ஓட்டணும், அத பண்ணணும். <tsk> நெறைய இருக்கு. இந்தா பண்ணு. இப்ப எல்லாம் கருது அறுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப நான் அது ஃபுல்லா போய் எல்லாம் கலெக்ட் பண்ணி எல்லாம் ஒரு இடத்துல கொண்டு வந்து சேர்க்கணும்.
ம்
அது மாரி வேலைகள்லாம் இருக்குல்லம்மா.
ம் இருக்கு.
அதனால நான் கொஞ்சம் அது ப இது பண்ணும்போது நம்ம அது ஏன்னா விவசாயத்துக்கும் முக்கியத்துவம் குடுக்கணும்ல. அது அது
சில பேர் டிராக்டர் துவா துவாகர் அவர்களை வந்து நேத்து மலையில பேஞ்ச காளை அப்படிங்கிறாங்களே, அது எப்படி?
அது மழை பெஞ்சாதாம்மா காளான் முளைக்கும். அது மாரி தான்மா.
ஆ
மழை பெஞ்சா தான் அதுக்கான இது வரும்போது தான் ஒரு ஒருத்தருக்கும் அது வந்து இதா வரும். அதெல்லாம் வந்து அது அவங்க பொறாமையில அவங்க ஒரு இதில பண்ண நம்மளோட வளர்ச்சி பிடிக்காதவங்க அப்படிதாம்மா பேசுவாங்க.
ஆ
அது அது பேசுவாங்கம்மா.
பொறாமையில பேசுறாங்க.
அதெல்லாம் நம்ம பெருசா எடுத்துக்க கூடாதும்மா.
ஆ
அதெல்லாம் வந்து
சரி, கமெண்ட்ல சில பேர் கேட்குறாங்க, வெக்கமே இல்லாம இந்த ஒரே இந்த வாட்டர் மலன் ஸ்டார்னு பட்டை வரலாம் கொடுத்து அந்த ஒரே விஷயத்தை திரும்ப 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 பண்றீங்களே, அது உங்களுக்கு சலிச்சு போகலையா?
இல்லம்மா. அதுதாம்மா நம்மள ஒரு உச்சத்துக்கு கொண்டு போனதே அதுதானே.
அதான் இல்ல, அந்த படத்துல கஜினி படத்துல நடிச்ச சூர்யாவே அந்த அளவுக்கு பிரபலமாகலையா?
அது இல்லாம நம்ம இது பண்ண முடியாது.
அந்த படமே பெரிய அளவுக்கு பேசப்படல.
நம்
அந்த ஒரே ஒரு விஷயத்தை அப்படியே எடுத்து எடுத்து அப்படியே பயங்கரம் ஃபேமஸ் ஆயிட்டே.
அது நம்ம பேசும் பொருள் ஆயிட்டோம்மா. அது அவர் பண்றத விட நான் பண்றது நல்லா இருக்கு அப்படின்னு மக்கள் நினைக்கும்போது எனக்கு ஒரு மகிழ்ச்சி தானே. அத நான் மறுபடியும் மறுபடியும் நான் அத மக்கள்ட்ட நான் ரீச் பண்ணிக்கிட்டே இருக்கணும்ல.
ஆ
அது அதுதாம்மா நான் பண்றேன். அது மக்கள் ஒண்ணும் இது அது பிடிக்காதவங்க ஆயிரம் பேர் நிறைய பேசுவாங்கம்மா.
ஆ
அதெல்லாம் வந்து இது பண்ண முடியாது.
இந்த அப்புறம் அன்னியன் படத்துல அம்பி மாதிரி பண்ணியிருப்பீங்க, அதுக்கப்புறம் அன்னியன் கேரக்டர் பண்ணியிருப்பீங்க.
ஆ. ஆமாம்மா. ம். அதெல்லாம் வந்து அதெல்லாம் இப்ப அடுத்தடுத்து நம்ம இது பண்ண
செம்ம அந்த சிங்கிள் டேக்குங்கிறத திரும்ப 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 ஒரு மனிதன் வந்து திரும்ப திரும்ப செய்யும்போது அதோட பவர் வேற லெவல், எக்ஸ்ட்ராடினரி மாதிரி.
ஆமாம்மா. ஒரு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவ, மூணு தடவ பண்ணும்போது அதோட மெருகேத்துறது தானே.
இல்ல அந்த ரெண்டு கேரக்டர் வந்துட்டீங்க, அந்த ரோமா ரொமான்டிக் கேரக்டர், அந்த ரொமான்ஸ் பண்ற கேரக்டர் ஒன்று வரணும் அப்படின்னுங்கிற அம்பி வந்துட்டாப்ல, அன்னியன் வந்துட்டாரு, அந்த ரெமோ கேரக்டர் வரணுங்கிறாங்க, அது பண்ணலாம்ல, அடுத்து கொண்டு வந்துருவீங்க.
ஆமா. இல்ல அடுத்து கொண்டு அடுத்து கொண்டு வந்துர்றோம்மா. அது அடுத்து அடுத்து கொண்டு வந்துருவோம்.
நேரில் கேட்குற கமெண்ட்ல கேட்டாங்க அந்த மாதிரி கொண்டு வந்துடலாம் அப்படின்னு.
இல்ல இல்ல நேயர்களுக்கு சொல்றேன். அது கண்டிப்பா அடுத்து நான் கொண்டு வரேம்மா. நான் பண்றேம்மா. உங்களோட ஆசைய நான் நிறைவேத்துறேம்மா.
அப்புறம் இன்னொன்று கேட்டிருந்தாங்க, இப்போ நிறையா துவாகர் மேலே கம்ப்ளைண்ட் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. நிறையா பொண்ணுங்களுக்கு வாண்டடாக ஃபோன் பண்ணுறாரு, உங்களை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன், எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, உங்களை நான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்லாம் நிறைய கேட்குறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் நிறையா பெண்கள் குற்றச்சாட்டு வரதாக சமூக ஊடகங்கள் வருது. எப்படி அதெல்லாம்?
இல்லம்மா. அதெல்லாம் சும்மாம்மா. அதெல்லாம் வந்து அது ஸ்கிரிப்ட் வைஸ் ஒரு சில இதெல்லாம் வந்து பண்றது தான்.
ஆ ம்
அதெல்லாம் நான் மேரேஜ் அலைன்ஸ் பார்த்துட்டு தாம்மா இருக்கோம்.
இல்லை, இவ்வளோ ஃபேமஸாக இருக்க உங்களுக்கு இன்னும் ஒரு பொண்ணு கிடைக்கலையா?
பார்த்து அது நமக்கு பிடிச்ச மாரியான ஒரு பொண்ணு நான் அமையணும்ல.
அமையணும் அமையணும்.
அது அவங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் நமக்கு பிடிச்ச மாரி ஒரு பொண்ணு அமையணும்ல. அதுதாம்மா பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது
அதாவது தமிழ் சினிமா படங்கள்ல குமரி முத்துன்னு ஒருத்தர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் சிரிச்சு அந்த அந்த லாஃபிங்க்கே உலக அளவில் ஃபேமஸ் ஆனார். அதே போல கரகாட்டக்காரன் படத்துல வந்து கனகாவுக்கு அப்பாவா சண்முக சுந்தர் இருப்பார். அவர் இப்படி நெஞ்சில ஆயில் மட்டும் தடவி தடவி அவர் உலக அளவில் ஃபேமஸ் ஆனார்.
ஆமா. ஆமா.
பிரகாஷ்ராஜ் எத்தனையோ படங்கள் நடிச்சாலும் ஹாய் சல்லா அப்படின்னு சொன்ன அந்த டயலாக் உலக அளவில் ஃபேமஸ். இப்படி எத்தனையோ பேர் உயிரை கொடுத்து நடிச்சு ஏதாவது ஒரு சின்ன ஒரு விஷயத்துல உலக அளவில் ஃபேமஸ் ஆயிர மாட்டோமா, மக்கள் மத்தியில பிரபலம் ஆயிர மாட்டோமா அப்படின்னு எதிர்பார்க்குற நேரத்துல ஒரே ஒரு தர்பூசணி வாட்டர் மலனை வச்சு எப்படி இந்த அளவுக்கு ஃபேமஸ்?
அது நம்ம திறம தாம்மா. அது அது நம்ம திறமை தான்மா. அது அதெல்லாம் ஒண்ணும் அது நம்ம திறமை தான்.
ஆ, திறமை தான். ஆ. ஆனா ஆனா நீங்க நடிக்கிறது வந்து உண்மையிலே நடிப்பு தான் அப்படின்னு நீங்க நினைச்சு பண்ணீங்களா, இல்ல உங்களுக்கு யதார்த்தமா வருது அது வந்து?
அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நடிப்பு தான்மா. அது பார்க்குறவங்க மத்தியில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அது நடிப்பு தான். அது என்னோடது வந்து நூற்றுக்கு நூறு அது நடிப்பு. அது உள்ளேருந்து அடி வயிற்று அடி வயிற்றிலிருந்து நாவில் வந்து அப்படி வர்றது. நாம் இந்த முகபாவனைலாம் அதெல்லாம் பண்ணுறோம் பார்த்தீங்க, அப்படி ரசிக்கிறாங்கம்மா மக்கள். வந்து ரசிகர்கள் கூட்டம் அதிகமாகிட்டே இருக்காங்கம்மா. எல்லாம் எல்லாம் வெள்ளித்திரையில் போய் ரசிகர்களை சேர்ப்பாங்கம்மா. நான் வந்து இது மாதிரி சின்ன சின்ன இதுலேயே எனக்கே பெரிய ரசிகர் போட்டோம். இப்போ வெளிநாட்டிலலாம் கூட பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இல்லைங்க. இப்போ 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 சிவாஜி இப்போ சிவாஜியா இருக்கட்டும், எம்ஜிஆர் ஐயா இருக்கட்டும், ரஜினி, கமல், இந்த மாதிரி அஜித், விஜய், எத்தனை நடிகர்கள் இருக்காங்க. உயிரை கொடுத்து ஒரு கதாபாத்திரத்துக்காக அவ்வளோ மெனக்கட்டு, இப்போ விக்ரமா இருக்க விக்ரம் சாரா இருக்கட்டும், எல்லாருமே அந்த கதைக்கு ஏற்ற மாதிரி உயிரை கொடுத்து நடிக்கிறாங்க. நீங்க வந்து சிங்கிள் டேக்ல சிங்கிள் ஒரு விஷயத்தை ஏதோ ஒன்று எடுத்து இதை இப்படி கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சு நீங்க கொடுக்குறீங்களே, அது எப்படி ஆக்டிங் ஆகும்?
அது நான் நடிப்பு தான்மா. அது வந்து நடிப்பு தான். ரசிகர்கள் மத்தியில் போகிற அது பெரிய ஒரு வரப்பிரசாதம்.
இல்லை, இது வரைக்கும் நீங்க சினிமா படம் நிறைய பார்த்துருப்பீங்கல்ல,
ஆமாம், பார்த்துருக்கோம். நான் எம்ஜிஆர் தாத்தா, சிவாஜி தாத்தாவை பார்த்துருக்கேன். அப்புறம் விஜயகாந்த் அங்கிள், வடிவேல் அங்கிள், அவங்க படம்லாம் நிறைய பார்த்துருக்கேம்மா. இப்போ
அந்த பார்த்து நடிச்சதுக்கு அப்புறமா தான் நடிக்கிறது ஒரு நடிப்புன்னு உங்களால எடுத்துக்க முடியுதா?
இது உண்மைதாம்மா, நடிப்பு தான்மா. அது வந்து நான் இன்றைக்குமே ரொமான்ஸ் ஸ்டார்னு சொன்னீங்கன்னா நம்ம நான் தான் அப்படின்ற ஆணித்தனமாக சொல்லி அடிப்பேம்மா.
ஆ?
நான் எங்கேயுமே சொல்லியிருக்கேன்.
ம்
எனக்கு அந்தளவுக்கு திறமை இருக்குது. நான் பண்ணுற ரொமான்ஸும் நிறைய பொண்ணுங்களாம் ப்ரொப்போஸ் பண்ணுறாங்க. நான் தான்மா கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எடுத்து ஆ ஆமாம்மா, ப்ரப்போஸ் பண்ணுறாங்கம்மா, ப்ரப்போஸ் பண்ணுறாங்க.
ம் உங்களை ப்ரப்போஸ்
நிறைய லவ் இது மாதிரி டார்ச்சர்லாம் வருது. நான் அந்த வீட்டுக்கு அம்மா ஆ இருக்குமா, அது இருக்குது, அது இருக்குது, அது நிஜமாவே இருக்குது.
லவ் டார்ச்சர் வருதா? நிஜமாவா?
அது மாதிரிலாம் இருக்குமா. அப்போ நான் சரி அப்போ அப்பா அம்மா பார்க்குற பொண்ணை தான் நம்ம மேரேஜ் பண்ணணும் அப்படின்றதுக்காக நான் வந்து நிறைய
சரி, எல்லாரும் உங்களை ஆ சரி எல்லாரும் உங்களை செவன்ட்டி கிட்ஸுங்கிறாங்களே, நீங்க நைன்டி கிட்ஸ்ன்னு சொல்லிட்டு தர்றீங்க.
இல்லைம்மா, நான் என்னோட டேட் ஆஃப் பர்த் வந்து எண்பத்தொம்போதாம்மா. அதெல்லாம் வந்து அதுவும் சும்மா சொல்லுவாங்க. அதெல்லாம் அது ஆமாம், என்னோட தோரணை தான், என்னோட பாடி லாங்குவேஜ் தான் வந்து வயதான தோற்றத்தை காட்டும் போச்சு.
சும்மா சொல்றாங்க.
இப்போவும் நான் இளமை தான், எங்கே தான் இருக்கேன். இப்போ நிறைய பொண்ணுங்க அதான் நிறைய பொண்ணுங்க ப்ரொப்போஸ் நிறைய வருதுமா. இது
இளமையா இருக்கு. இவ்வளவு நேரம் சொன்னீங்க, அதுல ஒரு லாஜிக் இருக்கு. இளமையா இருக்கிறவங்களாம் சொல்லாதீங்க, இந்த அழகு அப்படிங்கிற மட்டும் சொல்லாதீங்க. ஏன்னா எதை நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வயிற்றுல தொப்பை இருக்கும், உங்களுக்கு முகத்திலே ரெண்டு பக்கமும் தொப்பை இருக்குது. எப்படி?
இருக்குமா, அது கடவுள் கொடுத்த வரமா இது. அந்த அதுக்கு தான்மா இப்போ நிறைய பொண்ணுங்களை வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொப்போஸ் நிறைய பண்ணுறாங்க. உங்கள் கன்னத்தை ஒரு வாட்டி கிள்ளிக்கிட்டா
சும்மா கா பேசிட்டு இருக்கிற பார்த்தா காண்டேத்தாதான்.
இல்லைம்மா, நிஜமாதாம்மா. நேர் நிஜமாதான். நீங்கள் இப்படி சொன்னீங்கன்னா அப்புறம் நேரில் எப்படி என்ன நினைப்பாங்க சொல்லுங்க என்னை பற்றி?
அவனுக்கு தானே கமெண்ட்ல கழுவி கழுவி ஊத்துறானுங்க.
பிடிக்காதவங்க ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லுவாங்கம்மா. இது வந்து என்ன, இது ஒரு அழகுமா. இப்போ நிறைய பொண்ணுங்க அதுதான் சொல்கிறாங்களே வந்து.
இந்த மாதிரி ஒரு ரெண்டு கண்ணத்தை என்ன சொல்றான் தெரியுமா, கவுத்து போட்ட அண்டா மாதிரி, அண்டால ஈயத்தை பூசுற மாதிரி ரெண்டு கண்ணு வச்சிருக்கிறான் அப்படின்னு கிண்டல் பண்றாங்க.
இல்லைம்மா, அதெல்லாம் இப்போ நான் வீடு இருக்கேன்னா டிராக்டர் ஓட்டுறேன் வைக்கிறேன் அப்படின்ற விஷயங்கள்லாம் போயிட்டு அப்போல்லாம் ஒன்றும் அந்தளவுக்கு இது இல்லைம்மா. இப்போல்லாம் நிறைய ப்ரொப்போஸ் பண்ணுறாங்கம்மா. அப்போல்லாம் நான் எங்கே இருந்தேன், தொப்பெல்லாம் இல்லை. இப்போ இந்த நிறைய இடத்துல இந்த இது மாதிரி சேனல்லாம் போகிறேன், நல்லா சாப்பாடு கொடுக்குறாங்க, வாங்கி சாப்பிட்டா அது கொஞ்சம் அதுதாம்மா. மத்தபடி நான் என்னைக்குமே அழகுதாம்மா.
சரி, இன்னொன்று முக்கியமான ஒரு கேள்வி உங்கள்கிட்ட கேட்கணும். நீங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் பொதுவாக ஒரு வாக்கிங் அப்படிங்கிறது காலையில் ஒரு ஒரு அஞ்சு மணி ஒரு ஆறு மணிக்கு வாக்கிங் போகிறது வழக்கம்.
ம்.
நீங்கள் வந்து ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு தான் நாயை பிடிச்சிக்கிட்டு வாக்கிங் போகிறீங்களா? அது உண்மையா?
இல்ல நான் எங்கேயாவது வெளியூர் போயிட்டு வந்தேன்னா கொஞ்சம் லேட் ஆயிரும்மா. அதனால கொஞ்சம் காலைல தூங்கி எந்திரிக்க கொஞ்சம் லேட் ஆயிரும். அதனால நம்ம சரி அப்படியே வாக்கிங் போயிட்டு நாய் ரொம்ப பிடிக்கும்ல. நாய் சாரி பூனை. நாய் இல்ல நான் வளர்க்கல. பூனை வளர்க்குறேன். பூனைய பிடிச்சிக்கிட்டு அப்படியே போறது, வைக்கிறது. அ ஆ ஆமாம்மா.
பூனையை பிடிச்சிட்டு வாக்கிங் போறீங்களா? பூனை வருதா?
ம் வரும்மா. ஏம்மா நாய் மாரி தான்மா. நான் எல்லாம் நாய் தான் வாக்கிங் கூட்டு போகணுமா? இல்ல அதெல்லாம் அப்படிலாம் ஒண்ணும் இல்லம்மா.
ஆ.
பூனையும் புடிச்சு வாக்கிங் கூட்டு போவேன். நான் என்ன சுத்தி ஒரு நாலு பூனை வரும். அ வாங்கி வாக்கிங் கூட்டு போவோம்மா. அது
இப்போ இன்னொரு கடைசியாக ஒரு கேள்வி. இப்போ நிறையா சேனலில் நீங்கள் வந்து இன்டர்வியூ கொடுக்க வரீங்க அப்படின்னா எனக்கு வந்து இவ்வளோ அமௌண்ட்டு கொடுங்க அவ்வளோ கொடுங்கன்னு பார்க்கிங் பண்ணுறீங்களா? அதே போல் நிறையா கடை திறப்பு விழாக்கெல்லாம் கூப்பிட்டா எனக்கு வந்து இவ்வளோ கொடுங்க அவ்வளோ கொடுங்கன்னுலாம் அது அமௌண்ட்டு ஃபிக்ஸ் நீங்களே ஃபிக்ஸ் பண்ணுறீங்களாமே, இவ்வளோ தான் கொடுங்கன்னு?
அதெல்லாம் பொய்ம்மா. அது அவங்க சொல்றதெல்லாம் பொய்ம்மா.
ஆ.
நம்மளா விருப்பப்பட்டு குடுத்தா வாங்கிக்குவோம்மா. நான் இதெல்லாம் நம்ம போறது வர்றது செலவு அது மட்டும் தான்மா கேட்பேன். மத்தபடி எல்லாம் பெருசாலாம் எதுவும் கேட்க மாட்டேன்மா. யாரும் அது மாதிரிலாம் குடுக்குறதும் இல்லம்மா.
இல்லை, எனக்கு தெரிஞ்ச ஒரு அறநூறு இன்டர்வியூக்கு மேலே கொடுத்துருப்பீங்க இல்லையா?
ஆ ஆமாம்மா.
கொடுத்துருப்பீங்க. ஆனால் அந்த அறநூறு இன்டர்வியூலையும் இதே வச்சு இப்படியே தேய்ச்சி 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 ப்ராப்ளம் ஆயிட்டீங்களே. இதை தாண்டி வேற ஏதாவது புதுசாக இப்போ புதுசாக ட்ரெண்டிங் ஏதாவது பண்ண பண்ணுறீங்களா?
அதுதான். ம். இப்போ நெறைய டான்ஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்மா.
டான்ஸ் எல்லாம் பண்ணுறீங்க?
இப்போ ஃபாரின்லாம் போனேன்னா டான்ஸ்லாம் இது பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஆ.
பொண்ணுங்க கூட டான்ஸ் பண்ணி நீங்களே பார்த்துருப்பீங்கம்மா.
ம் ம்.
நெறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன்.
ஆமாம், இந்த வெட்டி போட்ட கோழி மாதிரி ஆடிக்கிட்டே இருக்கிறது.
ஆ அது நம்ம இங்கேருந்து டான்ஸ் ஆட முடியாதுல்ல.
ஆ ஆ.
வெளில போனோம் அப்படின்னா டான்ஸ் ஆடி அதெல்லாம் பண்ணுவேன். இப்போ நிறைய இது நிறைய ஃபேன்ஸ் இப்போ ஃபாரின்லேயே வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய ஃபேன்ஸு இப்போ அடுத்து ரசிகர் மன்றம் கூட ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்காங்கம்மா. நான் தான் கொஞ்சம் ஆ ஆமாம்மா.
ரசிகர் மன்றமா உங்களுக்கா?
ஆ உண்ம, உண்ம. நான் தான் கொஞ்சம் வேணான்னு சொல்லி கொஞ்சம் ரசிகர்கள்ட்ட சொல்லி கொஞ்சம் இது பண்ணி வச்சிருக்கேன். அது ரசிகர்களுக்கே தெரியும்.
எங்க எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில்?
இல்ல. ஒ ஒ all all over India a with ஃபாரின்லாம் இப்போ சிங்கப்பூர்லாம் இப்போ அங்க வந்து அங்க இருக்க தமிழர்கள்லாம் இப்போ ரசிகர் மன்றம் ஓப்பன் பண்றேன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு தாம்மா இருக்காங்க.
All over India உங்களுக்கு?
ah all over India world வேர்ல்டு வேர்ல்டு அதான் அடுத்த வேர்ல்டு வெளிநாட்டிலே இப்போ வந்து இப்போ துபாய் ரீசெண்டாக துபாய் போயிருந்தோம்மா. அங்கேயும் கேட்டாங்க.
ம் ம்
அங்கே உள்ள தமிழர்கள்லாம் சேர்த்து அங்கே உள்ள துபாய் சேட்டுங்களே வந்து இப்ப ம் ரசிகர்கள் வந்து எனக்கு இதாயிட்டாங்க. அவங்களே எல்லாமே விருந்து வச்சு எல்லாமே அங்கே என்ன மரியாதை கொடுக்கணுமோ அந்த அந்த தலையெல்லாம் அவங்க இது பண்ணி இது பண்ணுவாங்கள்ல, அதெல்லாம் எனக்கு பண்ணாங்கம்மா.
ம் ம்.
அதெல்லாம் ஃபுல்லாக நல்ல ஒரு ஹாப்பி சூப்பர் மூமெண்ட். அதெல்லாம் லைஃப்பில் என்ஜாய் என்ஜாய் பண்ணணும். அதெல்லாம் யாரும் அதான் கடவுள் நமக்கு கொடுத்துருக்காரு. அதை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம்மா.
எப்படி நெகட்டிவ் கமெண்ட் என்ன வந்தாலும் யார் என்ன கழுவி ஊத்துனாலும் அதை பற்றிலாம் கவலையே படாமல் எப்படி உங்களால் ட்ராவல் பண்ண முடியுது?
அது அதை நம்ம அதை நம்ம யோசிச்சோம்னா நம்மளோட வளர்ச்சி கம்மியாயிரும்மா.
ஆ.
கம் அதெல்லாம் நம்ம இது பண்ணக்கூடாதும்மா. நம்மளோட முயற்சி என்னமோ முயற்சி தான் நமக்கு வளர்ச்சி அப்படின்ற பாதையில் தான்மா நான் பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். அதனால் இப்போ நான் இந்த டான்ஸ்லாம் வந்து இப்போ இப்போ நான் ஆடுற டான்ஸே வந்து பார்த்தீங்கன்னா, வேற லெவலில் அப்படியே ரசிகர்கள் வரும். நீங்கள் அடுத்தடுத்து நீங்கள் டான்ஸ் ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு.
இப்போ ஃபுல்லாக டான்ஸு, இப்போ இப்போ வந்து பர்ஃபார்மன்ஸை தவிர டான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆ டான்ஸ் இப்போ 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 ஒரு சார் சிம்பு சார் மாதிரிலாம் பயங்கரமாக டான்ஸு அது பண்ண. இப்போ விஜய் சார் படத்தில் இந்த கோட் படத்தில் பண்ணியிருந்தாங்கள்ல, அந்த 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 சா அந்த டான்ஸ்லாம் நல்லா பண்ணுறாம்மா.
ஆமாம்,
பண்ண ஆ அதெல்லாம் பண்ணிக்கிட்டு நல்லா ரீச் ஆகிட்டு இருக்கு.
அதெல்லாம்
நல்லா ஒரு
எங்கள் நேயர்களுக்காக நீங்களும் பண்ணணும்.
ஆ பண்ணுமா. இப்போ ஸ்டூடியோ இங்கே ஸ்டுடியோக்குள்ளே பண்ண முடியாதுல்ல வேணா.
நம்ம அப்படியே அப்படியே கொஞ்சம் வாக்கப்பில் அப்படியே போயிட்டு நம்ம அப்படியே பண்ணுவோம்.
ஆ சரி இப்போ பண்ணலாமா? ஆ போகலாம் போகலாம் போகலாம்.
வாக்கப்பில் அப்படியே போயிட்டு அப்படியே வாங்க, அப்படியே வாக்கப்பில்.
ஆ போகலாமா?
நே நேயர்களே, ஸோ வந்து நாங்கள் வந்து இப்போ வெளியில் அவுட்டோரில் போயிட்டு ஸோ இவருடைய பர்ஃபார்மன்ஸு, இவர்கிட்ட இருக்கக்கூடிய இன்னும் வேறு என்னென்ன திறமைகள் உங்களுக்காக அவர் பண்ண போகிறார் அப்படிங்கிறத நீங்கள் மறுபடியும் கொஞ்சம் வெயிட் பண்ணி எங்களோட வந்து பாருங்கள். வாங்க அப்படியே நம்ம போவோம்.
ஆ
ஆ இப்போ தளபதி விஜய் அவர்களுக்கே டப்பு கொடுக்குற மாதிரியும் நம்ம பிரபுதேவா மாஸ்டருக்கே டப்பு கொடுக்குற மாதிரி நடன புயல் அப்படின்னு பேர் வாங்க, நடன புயல் சூறாவளி அப்படின்லாம் புயல் அப்படின்லாம் பேர் வாங்கக்கூடிய அளவுக்கு இப்போ நடனம் ஆட போகிறாரு உங்களுக்காக. பாருங்க, நடனம் ஆடி காட்டு.
ம் கொஞ்சம்.
ஆ இருங்க, அப்படி அப்படி அப்படியே அப்படியே. இந்த பொசிஷன் பார்த்தா வண்டலூர்ல கொரில்லா குரங்கு மரத்துக்கு மரம் அங்கங்க தாவும்ல, அந்த மாதிரி பொசிஷன் இருக்குது. இது வந்து டான்ஸா? மனசாட்சியை தொட்டு சொல்லணும், இதுக்கு பேரு டான்ஸா?
ஆ இந்த சாங் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சாரே வீட்டில் கூப்பிட்டு ஆட வச்சு எனக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க.
இந்த டான்ஸ்
ஆ ஆமாம்மா, அது சூப்பராக இருக்கு, வெரி பர்ஃபார்மன்ஸ்.
இந்த இப்படி இப்படி முன்னாடி இப்போ இப்படி ஒன்று ஆடினீங்களா? அது என்னது? அது எப்படி?
அது அந்த ஸ்டெப்
இது ஏதோ பிரெக்னன்ஸா இருக்க பொண்ணு ஜூம்பா கிளாஸுக்கு போய் ஆடுற மாதிரியே இருக்குது.
ஆ உங்களுக்கு வேணால் பிடிக்காம இருக்கலாம்மா, ரசிகர்களுக்கு பிடிச்சி பிடிச்சிருக்குமா. அவங்க மறுபடியும் மறுபடியும் கேட்குறாங்க, நான் ஆடுவேன். என்னை இப்போ வந்து என்ன தெரியுமா பொறுத்த
ஆஹ் எதுக்கு கேக்குறாங்க அப்படின்னா, இதே வெளியில எங்கேயாவது எக்ஸிபிஷன் பொருள் காட்சி, இப்போ வண்டலூர் ஜூ போகல, வேற எங்கேயாவது ஜூக்கு போனோம் அப்படின்னா குடும்பத்தோட போனா ஏகப்பட்ட செலவு வரும், போக்குவரத்து செலவு வரும், பிள்ளைங்க அது வாங்கி கொடு இது வாங்கி கொடுன்னு கேட்பாங்க. ஆனா உன் வீடியோ வீட்லயே அப்படி பெரிய நாற்பது இன்ச்சு ஐம்பது இன்ச்சு எல்இடியில போட்டு அப்படி வீட்டுல குடும்பத்தோட உட்காந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கிட்டு சாப்பிட்டோம்னா கொரில்லா குரங்கு என்னென்ன பண்ணுமோ அது போல நீ பண்றதுனால என்டர்டைன் நினைச்சு உன் வீடியோ பார்ப்பாங்க. இதை போய் தப்பா நினைக்க கூடாதுல்ல.
அப்படி இல்லைம்மா, அப்படி இல்லைம்மா.
ஆ
குழந்தைங்களே துவாகர் அங்கிள் வீடியோ போடுமா, துவாகர் அங்கிள் வீடியோ போடுமா, இப்போ என் வீடியோ போட்டு தான் சாப்பாடே ஊட்டுறாங்க குழந்தைங்களுக்கு.
ஆ பூச்சாண்டி வந்துருவான்னு முன்னால சோறு ஊட்டின காலம் போய் துவாகர் வீடியோ காட்டி காட்டி பிள்ளைகளுக்கு சோறு ஊட்டுறான்னு என்ன அர்த்தம்?
சாப்பாடே
அப்பவே நீ யோசிக்கணும்.
குழந்தைங்களும் ரசிக்கிறாங்கம்மா. என்னோட நடிப்பு, என்னோட டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் குழந்தைங்களும் ரசிக்கிறாங்க. அது
ஆமா, இது வந்து மனித ஜீவராசியே இல்ல, இது புது விதமான ஜந்துன்னு நினைச்சு அதுக்கு சந்தோஷப்படுதுங்க.
அப்படி நினைக்கிறாங்க. அது நீங்கள் தப்புன்னு நினைக்கிறது தப்புமா.
ஆ
என்னையோட ர என்னோட ரசனையை பார்க்குறாங்க.
ம்
அது எப்படின்னு பார்த்தீங்கன்னாம்மா, ஒரு எக்ஸ்ட்ரீம், அதாவது ஒரு இதை தாண்டி இப்போ ஸ்கூல் போகிற பையன் வீடியோ பார்த்துட்டு போகிறான், மறுபடியும் ஸ்கூலில் வந்து மறுபடியும் வீடியோ போடுங்கப்பா, நான் பார்ப்பேன் துவாரம்.
ம் ஏன் அவன் ஸ்கூலுக்கு போயில பாக்குறான்னா, இவனே உயிரோட இந்த நிலைமையில இருக்கும்போது ஏன் நாமெல்லாம் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துட மாட்டோமா அப்படின்னு மோட்டிவேஷனா எடுத்துக்கிட்டு உன் வீடியோ டெய்லி பார்த்துட்டு போறாங்க.
அப்படிலாம் இல்லைம்மா, ஆமாம், அதெல்லாம் சும்மா சொல்லுவாங்க.
ஆ ஆ ரசிக்கிறாங்க.
நமக்குன்னு ஒரு ரசிகர்கள் ரசிக்க ரசி ரசனை இருக்கணும்.
ரசிக்கிறதுனாலதான் இதை நீங்க திரும்ப திரும்ப பண்றீங்க.
ஆ மக்கள் ரசனையை ரசி ரசிக்கவும் தான் என்னோடய ஆக்டிங், டான்ஸ் எல்லாமே ரசி ரசிக்கவும் தாம்மா.
ம்.
அது நான் எனக்கான நல்ல ஒரு ரிசல்ட் கிடச்சிருக்கு.
உங்க திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்குதுங்கிறீங்க.
அங்கீகாரம் கண்டிப்பாம்மா.
ஆ
என் நான் வந்து எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபெக்ட் போடுறேன்.
ஆ ஆ ம்.
நடிப்பு, டான்ஸு எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபெக்ட் போடுறான் ஃபுல்லாக. அதான் இப்போ
ஆனா நீங்க ஏதோ ஒரு யூடியூப் சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்தீங்கன்னா அந்த சேனல் வந்து வியூவர்ஸ் பிச்சுக்கிட்டு போகுது. அதே உங்க சேனல்ல போடும்போது ஒருத்தன் கூட சரியா பாக்குறது இல்லையா மைய?
இல்லைம்மா, அது வந்து அது அது வந்து இப்போ அதெல்லாம் இப்போ நான் நிறைய டிக்டாக்லாம் வீட்டில் விலாக்லாம் போடுவேன்.
ஆ
இந்த இப்போ ரீ இந்த ரீசெண்டாக இப்போ அந்த சபரிமலைக்கு மா ஐயப்பன் மாலை போட்டிருந்தேன்.
ஆ ஆ
சுவாமியே சரணம் ஐயப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பா, இதெல்லாம் நான் வந்து இப்போ பண்ணிட்டு தான்.
ம் ம். இல்ல அது தெய்வீகமானது, அதனால நீங்க பண்றீங்க, அதுல வந்து வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது, அதெல்லாம் நல்ல விஷயம் தான்.
ஆமாம்
ஆனா நான் பண்றது ஆக்டிங் சிங்கிள் டேக்கு, என்ன தவிர உலகத்துல யாராலையும் பண்ண முடியாதுன்னு ஸ்டேஜ்ல எல்லா ஸ்டேஜ்லயும் அப்படி சொல்றீங்களாமே, அது எப்படி?
ஆமாம்மா, என்னோட ஆக்டிங், என்னோட பர்ஃபார்மன்ஸ், என்னோட தான் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்குமா. ரசிகர்கள் மத்தியில் நான் கொண்டாடுறாங்க, நிறைய கொண்டாடுறாங்க, ஃபாரினில் கொண்டாடுறாங்க, எல்லாம் எல்லாமே கொண்டாடுறாங்கம்மா. நம்மளால நமக்கு பிடிக்காதவன் ஆயிரம் ஆயிரம் சொல்லுவாங்கம்மா. அதெல்லாம் நம்ம பாட்டு தட்டி விட்டு போயிட்டே இருக்கணுமா. நம்மளோட முயற்சி நமக்கு வளர்ச்சி அப்படின்ட்டு போயிடுவோம்மா நான்.
ம்.
ஆமாம்,
சூப்பர், செம்ம. அதாவது என்னாத களி ஊத்துனாலும் அதை பத்திலாம் கவலையே படாம எல்லாத்தையும் அப்படி தொடச்சி வலிச்சு எரிஞ்சிட்டு நான் பண்றது நியாயமான ஒரு விஷயம், மக்களுக்கு நல்ல விஷயத்த நான் கொடுக்குறேன், என்னை பார்த்து பல குழந்தைகளுக்கு சோறு ஊட்டுறாங்க, பல பேருடைய கஷ்டங்கள் வந்து குறையுது, என்னை பார்த்தோன்னா எல்லாம் ஹாப்பி ஆகுறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு நல்ல ஒரு காரியத்துக்காக எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த வந்து திரும்ப திரும்ப அதை பண்றேன், எல்லாரும் அதை வாண்டடா கேட்குறாங்க அப்படின்னு வந்து டிராக்டர் துவாகர் அவர்கள், போதும் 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 துவாகர் அவர்களே போதும், மக்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டுருவாங்க அதை பார்த்து. ஒரு சின்ன ஒரு ரிக்வஸ்ட், உங்களுடைய நிறைய வீடியோ நாங்கள் பார்த்து இம்ப்ரெஸ் ஆகிருக்கிறோம்.
சொல்லுங்கம்மா, என்ன பண்ணுற பண்ணி தரேன். ம்
எப்படி ஒரு நாள சாத்தியம், ஒரு நாளை மட்டும் முடியுது, நாமளும் எவ்வளோ முக்கிய முக்கிய எவ்வளோ ரீல்ஸ் எடுத்து போறோம், ஒரு பயம் பார்க்க மாட்டேங்கிறான்.
என்னோட வீடியோ ஒவ்வொரு வீடியோவுமே எல்லாமே ரசிக்கிற மாதிரி இருக்கும்.
இந்த மஜ்னு படத்துல வர மாதிரி மல்ல மல்ல மருத மல்லை அப்படி துண்டை வச்சு அவ்வளோ சூப்பரா பண்ணுவீங்களே, அது எங்களுக்கு அந்த மாதிரி டவுல் ஒன்று கொடுங்க,
ஆ ஆ ஆடுறீங்கம்மா. ஆ ஆடு ஆடு பண்ணிடுறேன்.
இந்தாங்க.
பாட்டு பாடுறீங்களாம்மா?
ஆ மல்ல மல்ல மருத மல்லே மல்லே மருத மல்லே தல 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 தல்லே லாலே லே லல்லா லல்லே ஏய் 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 ஏய்
மருதமலை மருதமலை
மருத மல்லே மருதமலே மருதமலே மருதமலே.
மருதமலை மருதமலை மலை மலை.
Super super super. குளிச்சுட்டு எப்படி முதுகு துண்டுல போட்டு இப்படி முதுகை தொடப்போமோ அந்த மாதிரி தொடச்சிட்டு இது ஒரு மிகப்பெரிய ஒரு டான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டாரு. இருந்தாலும் அவருடைய இந்த ஒரு பர்ஃபார்மன்ஸை நம்மளுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம் சார். அப்படியே எங்கள் சேனலுக்கு இந்த மாடர்ன் மாயாவை யூடியூப் சேனலுக்கு வந்து உங்கள் ஸ்டைலில் அப்படியே ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லிருங்க சார். அப்படி.
மாடர்ன் மாயாவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.
ஆஹா, அருமை அருமை, சூப்பர், வாழ்த்துக்கள் சார். செம்ம செம்ம சார். இந்த வாட்டர் மெலன் ஸ்டார் அப்படிங்கிற பட்டத்தை வந்து எங்க சேனல் சார்பாக எப்ப எவ்வளவு அழகா அப்படி தள்ளி விட்டார் பார்த்தீங்களா? இதுதாங்க நம்மளுடைய டிராக்டர் துவாகருடைய ஒரு நல்ல மனசு அப்படிங்கிறது. உண்மையிலே இந்த மனசு யாருக்கும் இந்த மாதிரி வராது. கண்டிப்பா இது போல நாமளும் வந்து சின்ன சின்ன விஷயத்தை எடுத்து பெரிய பிரபலம் ஆயிரும் அப்படிலாம் நினைக்காதீங்க. உங்களுக்கு என்ன திறமை இருக்குதோ அதை கொண்டு நீங்க வந்து கையில இருக்கிறத கொண்டு மக்களுக்கு தானம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய திறமைகளை மக்கள் மத்தியில் வெளிப்படுத்துங்க. நீங்களும் பெரிய ஆளாயிரலாம். ஸோ எங்களுடைய சேனலுக்கு வருகை தந்து மிகப்பெரிய ஒரு இன்டர்வியூ கொடுத்து மிகப்பெரிய ஒரு நல்ல மனிதராக நாங்கள் மறுபடியும் எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் இதே போல் டிராக்டர் துவாருக்கு மறுபடியும் எப்போ கால் சீட்டு கிடைக்கும் அப்படின்னு தெரியாது. இருந்தாலும் அப்பப்போ வந்து விசிட் பண்ணிட்டு போங்க. ஆ கண்டிப்பாக
கண்டிப்பாக கூப்பிடுமா, கண்டிப்பாக வரேன். நான் என்ன வேலை வெட்டி, நான் வேலை வேலை வெட்டி இல்லாத அதான் பண்ணித்தரேம்மா.
ஓகே.
பிஸி எவ்வளோ பிஸி ஷெடியூலாக இருந்தாலும் உங்கள் சேனல்லாம் தனி ஒரு மரியாதை இருக்குமா, கண்டிப்பாக நான் பண்ணித்தரேன்.
அந்த நன்றி மறக்க நிறைய பேர் சொல்லுவாங்க நன்றி மறந்தவர் அப்படின்னு. என்னை பொறுத்த வரைக்கும் நன்றி மறக்காத ஒரு ஜீவன் அப்படின்னா அது இந்த டிராக்டர் துவாகர் ஜீவன் தான். கண்டிப்பாக வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாம்மா.
நன்றி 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 நன்றி.